எங்க நாட்டை விட உங்க நாடுகள் எல்லாம் நிறைய இடம் இருக்குது, கடற்கரையும் இருக்குது, ஜனத்தொகையும் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கையில இந்த மாதிரி ரிஸ்கான ஃபேக்டரியில உங்க நாட்டுல போடாம ஏன் எங்க நாட்டுல கொண்டு வந்து போடுறீங்க? Why? Why?
We Swedish are well known for environmental awareness. We know that's going to cause deforestation and even kill a lot of people if you organize a project. அதனாலே ப்ராப்ளம்.
அப்பா, அவங்க நாட்டு மக்களுக்கெல்லாம் இந்த சுற்றுச்சூழலை பத்தின விழிப்புணர்வு அதிகமா இருக்காம். அதனால இந்த ஃபேக்டரி அங்க ஆரம்பிச்சா மரங்கள்லாம் அழிஞ்சிடும், மக்கள்லாம் செத்துருவாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதையும் மீறி இவங்க ஆரம்பிச்சாங்கன்னா மக்கள்லாம் போராட்டம் நடத்துவாங்களாம்.
வாஸ்தவம் தான். நம்ம நாட்டு ஜனங்க பாவம் அப்ராணிக்கு தானே இல்லடா, அதனால எப்படியோ தொலைட்டு. நம்ம நாட்டு ஜனங்க சாகிறத பத்தி இந்த வெள்ளைக்காரங்களுக்கு எந்த அளவு கவலை இல்லையோ அதை விட அதிகமா நம்ம அரசியல்வாதிகள் கிடையாது. நமக்கு எவன் செத்தா என்ன, நம்ம கமிஷன் எவ்வளவுங்கிறது தானே முக்கியம். ஏறுங்க வண்டியில.
Come, let's go. He says India is for sale.
ஏய், பிரஸ் மீடியா இவங்களாம் ரொம்ப நல்லவங்க.
நீயே பாரு.
என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் எது சார்?
என்னங்க இப்பெல்லாம் கேள்வி கேக்குறாங்க? அசால்ட்டா பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
கேசரி.
கேசரி காவி கலர். அப்ப நீங்க இந்துத்துவாக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
ஏய், எங்க அப்பா கேசரி நல்லா பண்ணுவாரு, அதனால சொன்னேன்.
அப்பா பத்தி பேசுறீங்க, அப்ப நீங்க வாரிசு அரசியல் பண்றீங்க.
ஏங்க, டாக்டர் பையன் டாக்டர் ஆகலாம், வக்கீல் பையன் வக்கீல் ஆகலாம், ஆனா அரசியல்வாதி பையன் அரசியல்வாதி ஆகலாம்.
மேல் ஜாதிக்கார நாய்க, அந்த நாய்கங்கிற நல்லா அழுத்தி சொல்லணும்.
சரி.
ஆ?
இவன் போய் இப்படி சொல்றான்னா சாதி கலவரம் உண்டாயிருமா?
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறத இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, அன்னைக்கு அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சான்னு சொன்னேன். இந்த சாதி கருமாந்திரத்தை யாரு கண்டுபிடிச்சுவேன்?
மந்திர மோதிரம் கண்டுபிடிச்சானுங்க, மந்திரிமார்கள் அதை கட்டிய பிடிச்சிட்டானுங்க.
ஓ, அப்ப இந்த ஜாதி கருமாந்திரத்தை ஒழிச்சிட்டோம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க, நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும். உனக்கு வேற ஏதாவது தொழில் தெரியுமா? தெரியாது, அரசியல் தான் தெரியும். ஆ? போய்.
நேர்மையா பாடுபடுற அவரை பத்தி இந்த மாதிரி கண்ணா பண்ண பேசக்கூடாது.
பார்த்தாலே தெரியுதே உங்க நேர்மை. லஞ்சத்தை பங்கு போட்டுட்டு இருக்கீங்களே.
மேடம், ஆதாரம் இல்லாம எதையும் பேசாதீங்க.
ஆதாரத்தை பத்தி நீங்க பேசுறீங்களா? குற்றவாளியை தப்பிக்க விட்டு எஃப்ஐஆர் மாத்தி எழுதி குறுக்கு வழியில ப்ரமோஷன் வாங்குறவராச்சே நீங்க.
மேடம், நீங்க ஓவரா போறீங்க. உங்க மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும்.
நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சில தகுதியும் யோகிதையும் வேணும். ஒரு சாதாரண குமாஸ்தா 100 ரூபாய் லஞ்சம் வாங்கினா அவனை உடனே சஸ்பெண்ட் பண்றீங்க. இப்ப நீங்க லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்குறீங்களே, உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது யார் சார்?
ஏய், என்ன பேசிக்கிட்டே போற? பொம்பளையாச்சேன்னு பாக்குறேன்.
டேய், ஊரை கொள்ளையடிச்சு உடம்ப வளர்க்கிற நீ என்கிட்ட உன் திமிர காட்டுற?
என்ன சொன்ன?
67ன்னு நினைக்கிறேன் சார். காமராஜரே ஒருத்தர் எலெக்ஷன்ல ஜெயிச்சிருப்பார்.
யாருன்னு சொல்லு. தெரியல, மறந்துருப்ப. ஜெயிச்சாலும் அவர் வெறும் எம்எல்ஏ தான், தோத்தாலும் காமராஜர் காமராஜர் தான்.
ஒரு கவுன்சிலர் பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு? சிஎம்பிஎம் லெவல்ல தான் வேலை செய்வீங்களா? உங்களோட சிஎம் பிஎம்கே எங்க போய் ஓட்டு கேட்கணும், எங்க வேட்டு வைக்கணும், எங்க பிரச்சனை பண்ணணும், எங்க பிரச்சாரம் பண்ணணும், எங்க பணம் கொடுக்கணும், எங்க பணம் வாங்கணும், எங்க ஷால் போத்தணும், எங்க பால் ஊத்தணும், எங்க பேனர் அடிக்கணும், எங்க ஓனர் அடிக்கணும்னு சொல்றது நாங்க.
10,000 கோடி ரூபாய் 20,000 கோடி ரூபாய் எலெக்ஷன்ல வேலை செய்வீங்கல்ல, ஜெயிக்கிறவங்க கிட்ட போய் தைரியமா காசு கேட்பீங்களா? தோத்தவங்க கிட்ட சொல்லவே தேவையில்ல. இந்த செகண்ட் சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்து காசு கொடுக்குறேன். என்னம்மா என்ன சிரிக்கிற? பரட்டத்தலை பரதி சாமியார் மாதிரி இருக்கான், இவன் எப்படி காசு கொடுக்க போறான்னு தானே நீங்க சொன்னீங்களே சிஎம்பிஎம். அவங்களால கூட கவர்மெண்ட் கஜானால இருந்து கையெழுத்து போட்டு காசு எடுக்க முடியாது. ஊராட்சி தலைவர் நாங்க எடுப்போம். போட்ட ரொட்டியை திரும்ப திரும்ப போடுவோம். ஏக்கர் ஏக்கரா புறம்போக்கு நிலத்தை பட்டா போட்டு விற்போம். 3 லட்ச ரூபா பார்க்க 96 லட்ச ரூபா ஸ்மார்ட் பார்க்குன்னுவோம். எங்களை கேட்க எவனுமே கிடையாது. உங்க ஓனர் கிட்ட போய் சொல்லுங்க, கவுன்சிலர் ஒருத்தன் வந்தான், வேலை செய்யறியான்னு கேட்டு மூட்டை மூட்டையா காசு கொடுக்க ரெடியா இருந்தான், வேண்டான்னு சொல்லிட்டோன்னு. காசு யார் கொடுத்தாலும் வாங்குவீங்க தானே? அதானே.
எந்த காலம்?
வெள்ளக்காரன் இந்தியாவை ஆண்ட காலம்.
அப்ப இந்தியா அடிமையால இருந்துச்சு,
கல்வி சுதந்திரமா இல்ல இருந்துச்சு. அப்பெல்லாம் எந்த துறையிலேயும் வாய்ப்புகள் கிடைச்சது தகுதி அடிப்படையில தானே தவிர ஓட்டுக்கள் விழுற தொகுதி அடிப்படையில இல்ல.
இதுக்கு போய் வருத்தப்படுறீங்களா மேடம்? அப்ப பாரத மாதா கைகள்ல விலங்குகள் இருந்துச்சு, அதுக்கு வருத்தம் இல்லையா?
ஆமா, அப்ப பாரத மாதாவின் கைகளில் விலங்குகள் இருந்தன. இப்போ விலங்குகளின் கைகளில் பாரத மாதா இருக்கிறாள். இது அதை விட வருத்தம் இல்லையா?
விலங்குகள்னு நீங்க யார சொல்றீங்க?
ஜாதி வெறி, மொழி வெறி, இனவெறி, இதையெல்லாம் தூண்டி விட்டுட்டு பாமர மக்கள் மனச குழப்பி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே, அப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை சொன்ன your honour.
நீங்க எந்த மதம்?
எம்மதமும் எனக்கு சம்மதம்.
உங்க கொள்கையில் இந்த கோர்ட்டுக்கு அக்கறை கிடையாது. பிறப்பால நீங்க எந்த மதம்?
இந்து மதம்.
ஜாதி.
ஒரே ஒரு பாயிண்ட்டுங்க.
என்னங்க?
எந்த தொழிலுக்கு போனாலும் அரசாங்கத்துல என்ன சாதின்னு கேக்குறாங்களே, ஏங்க சாதிய சனங்க மறந்தாலும் சர்க்காரு மறக்காதுங்களோ? வர்றேங்க.
மனுஷனுக்கு சோறு திங்கிறதா முக்கியம். அந்த சோத்துக்கான ரேஷன் ஷாப்பு ஒரு ஏரியாவுக்கு ஒன்னே ஒண்ணுதான் வைக்கிறீங்க. ஆனா குடிக்கிறதுக்கு 10 கடைக்கு பர்மிட் தரீங்களேன்னு கேட்டேன்.
இத சாதாரணமா கேட்டீங்க.
இது என் சந்தேகம் இல்லம்மா, பொம்பளைங்க சந்தேகம், அதான் கேட்டேன்.
சரி, அரிசி என்னாச்சு?
அரிசி அடுத்த வாரம் வருமா?
ஜீனி?
சீனி போன வாரமே தீந்து போயிடுச்சான்.
மண்ணெண்ண?
துபாயில இருந்து கப்பல் இன்னும் கிளம்பலையாம்.
Palm oil?
Palm oil வந்து மகாமகத்துக்கு ஒரு தடவை தான் வருமா, அது குறிஞ்சி பூவான்.
அப்ப என்னதான் தருவாங்களா?
அரசியல்வாதிங்க மேடைக்கு மேடை வாக்குறுதிகளை நிறைய தருவாங்களாம்.
ஷோ, சரி, அந்த ரேஷன் கார்டு கொடுங்க. அப்பா, ரேஷன் கார்டு.
ஒண்ணு இல்லம்மா, நாங்க கேக்குறது எதையுமே தர மாட்டேங்கிறீங்க, எல்லாத்தையும் சைட்ல வித்துறீங்க. இந்த ரேஷன் கார்டை மட்டும் எதுக்கு கொடுத்துருக்கீங்க? இதை நாங்க திங்க முடியும்.